கதையோட தலைப்பு காதல் குருவிகளின் பார்வையிலே. எழுதியவர் சு சமுத்திரமையா அவர்கள். கோடைகாலம் கொடுத்துவிட்டு போன கொடைகாலமான வசந்த காலம். சென்ற கோடையின் கதகதப்பையும் வரப்போகிற குளிர்காலத்தின் குளிமையையும் உள்ளடக்கிய பருவ காலம். நிலத்திற்கு நரைமுடியாய் பட்டு கிடந்த புற்கள் பசுமை தட்டி தழைத்த நேரம். இலை உதிர்ந்த மரங்களின் இலை தழைகள் துளிர்விட்ட சமயம். கிளைகளே கரங்களாய் முட்களே நகங்களாய் கொண்ட ஓடை மே உடை மரங்களில் உட்கார்ந்திருந்த தூக்கணாங்குருவிகள் ஆணும் பெண்ணுமாய் அமர்ந்திருந்தன. தொலைவில் உள்ள காடுகளில் கோடைக்கு பதுங்கிவிட்டு நேற்றுதான் அவை வந்திருக்க வேண்டும். சுற்றுப்புறத்தை ஆராய்வது போல் அலகுகளை நிமிர்த்தின. பறவைகளின் கேடியான வெள்ளை பிடரி காகங்கள் அருகே கூடு கட்டுவதால் சற்றே கலக்கம் அடைந்தது போல் தோன்றின. அதே சமயம் எந்த பறவை இனத்திற்கும் தீங்கு விளைவிக்காத பறவையின் ரவுடிகளான அண்டங்காக்காக்கள் இருப்பதில் ஆறுதல் கொண்டன. ஆண் குருவிகளின் தலையில் சின்ன சின்ன கொண்டைகள், மேனி முழுவதும் வண்ண கலவைகள். ஆண் குருவிகளின் மார்பு வெளிர் மஞ்சள் நிறத்திலிருந்து இப்போது மஞ்சள் பழுப்பு நிறத்திற்கு வந்துவிட்டது. அதாவது காதல் வந்துடுச்சுன்னு அர்த்தம். காரணமான காதலுக்கு காரியமான கூட்டை பின்ன வேண்டும். மொத்தம் இருபது பறவைகள். ஆண் குருவிகள் பெண் குருவிகளை இடித்து கொண்டன. இவற்றின் இடிபாடு பிடிக்காதது போல் பெண் குருவிகள் பறந்து எதிர் திசையில் அமர்ந்து கொண்டு அவற்றை முறைத்தன. சிறிது நேரத்தில் அப்படியே அமர்ந்திருந்த அந்த ஆண் குருவிகளும் பெண் குருவிகளும் மரங்களை விட்டு தாவி ஆகாயத்தில் சஞ்சரித்தன. மேலும் கீழுமாக பறந்தன. இவற்றை சட்டை செய்யாதது போல் சட்டையில்லாமல் பிரிண்ட் போட்ட பனியனோடும் சுருட்டை முடியோடும் அழகு தோற்றத்தோடும் அங்கே வந்து நின்ற அந்த வாலிபன் சற்று தொலைவில் வந்தவளை திரும்பி பார்த்தான். அவளோ தயங்கி தயங்கி நடந்து வந்தாள். திரும்பி திரும்பி பார்த்து கொண்டாள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததும் அங்கேயே நின்றாள். இங்கே நின்ற அவன் அவளை வா வா என்று கைகளை வளைத்து வளைத்து காட்டினான். அவள் வேண்டா வெறுப்பாக வருகிறவள் போல் வந்து அவனுக்கு எட்டடி தொலைவில் நின்றாள். காக்கா நிற கண்கள், பூஞ்சிட்டு குருவி நிறம், மைனா போன்ற பேதமை சாயல், அவனுக்கு காதளவு உயரம். ஓட்டு போடும் வயதிற்கு வந்திருக்க மாட்டாள். அவளையே ரசித்துக் கொண்டிருந்த வாலிபன் திடீரென்று ஓடிப்போய் அவளை அணைத்து கொண்டான். அவள் பயத்தால் கைகளை உதறினாள். அவன் தைரியப்படுத்துபவன் போல் அவள் முதுகை தட்டி கொடுத்தான். இந்த மனித ஜோடியை ஆகாயத்தில் வட்டமடித்தபடியே பார்த்த தூக்கணாங்குருவிகள் மெல்ல மெல்ல கீழே இறங்கி உடைமரத்தில் அமர்ந்து கொண்டன. காதலர் இருவரும் தங்களுக்குள்ளேயே மூழ்கியிருப்பதை பார்த்த தைரியத்தாலோ அல்லது சுவாரஸ்யத்தாலோ அவை சற்றே நெருங்கி ஒரு திட்டில் ஒட்டுமொத்தமாக அமர்ந்தன.
மனித காதலால் பாதிப்பு ஏற்பட்டது போல் சில சின்னஞ்சிறுசுகள் இறக்கைகளை ஆட்டிக்கொண்டன, அலகுகளால் இடித்து கொண்டன. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவனும் அவளும் புறப்பட்டார்கள். மானுட காதல் வியாதி தூக்கணாங்குருவிகளின் ஆண்களை கொத்தி கொண்டது அப்பட்டமாக தெரிந்தது. பெண் குருவிகளிடம் வாலாட்டின. இதில் இரண்டு மூன்று ஆண்கள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொண்டன. சண்டை ஓய்ந்ததும் எல்லா ஆண் குருவிகளும் தலைக்கு ஒன்றாக பெண் குருவிகளை இடித்தன. ஆனால் பெண்களோ கால்களால் தத்தி தத்தி தாவி விலகி போயின. ஒரு கூடு கட்ட துப்பில்ல, காதல் வாழுதாக்கும், முதல்ல கூடு கட்டு, அப்புறம் வாரேன் என்பது போல ஆண் குருவிகள் புரிந்து கொண்டன. எல்லா பெண் குருவிகளும் தன்னை மட்டுமே நம்பி இருப்பதாக ஒவ்வொரு ஆண் குருவியும் நினைத்து கொண்டு பிறகு சூ சூ சோ என்று போர்கீதம் இசைத்தபடியே நான்கு திசைகளிலும் சிதறி பறந்தன. சிறிது நேரத்தில் ஆண் குருவிகள் கால்களில் தேங்காய் நார், பனை நார், இலை நரம்புகள் முதலியவற்றை பற்றியபடி அலகுகளில் ஈச்சம் இலை கவியபடி வந்தன. அனைத்தும் ஆவேசமாக இயங்கின. காதல் ஆவேசம். இப்போது கூடு கட்ட துவங்கினால்தான் இன்னும் பத்து பதினைந்து நாட்களிலாவது கூட்டை கட்டி முடிக்கலாம். கூடு இல்லாமல் கூடுவதற்கு பெண் குருவிகள் வராது என்பது இவற்றுக்கு தெரியும். ஈச்சமிலையில் முதுகுத்தண்டு போன்ற ஈர்க்குகளையும் கரும்பு தோகை நாரையும் அலகுகளை வளைத்து நெளித்து கிழித்தன. கிழித்தெடுத்த நார்களை அலகு மூலம் கிளைகளில் இரண்டு பக்கமும் தொங்கும்படி சமமாக போட்டன. இப்படி பத்து பதினைந்து நார்களை குறுக்கும் நெடுக்குமாக தொங்க போட்ட பின் தொங்கிய நார்களை அலகால் கவ்வி முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலுமாக சுழற்றின. பம்பரம் சுற்றுவது போல் உடம்பை வளைத்தும் நெளித்தும் சுழித்தும் சர்க்கஸ்காரன் போல சுழன்று நார்களை சுழல வைத்தன. அப்பாடா, முடிச்சுகள் பதிந்து விட்டன. பிறகு களைத்து போனவை போல் கிளைகளில் அமர்ந்து கொண்டைகளை நிமிர்த்தி லேசாக விசிலடித்தன. அப்பாடா! கூடு கட்டப்படும் உடைமரத்திற்கு எதிரே உள்ள திட்டில் ஆண் குருவிகள் இயங்குவதை வேடிக்கை பார்த்தபடி பெண் குருவிகள் ஜம் என்று இருந்தன. பத்து ஆண் குருவிகளில் எடுத்த உடனேயே அடையாளம் காணக்கூடிய ஒரு குருவியும் இருந்தது. மற்ற குருவிகள் தலை பழுப்பு நிற மஞ்சள் நிறத்தில் தோன்றும் போது இதன் தலை மட்டும் பிரகாசமான மஞ்சளில் தோற்றம் காட்டியது. மார்பில் மற்றவற்றிற்கு வெளுப்பு மஞ்சள் என்றால் இதற்கு பழுப்பு மஞ்சள். இந்த மஞ்சள் பிரகாசிக்கு ஓர் ஆசை. எல்லா ஆசைகளும் இருப்பது போல் அந்த ஆசைக்கும் ஒரு பிரச்சனை. எதிர்த்திட்டில் உட்கார்ந்திருக்கும் பெண் குருவிகளின் வடக்கிலிருந்து நான்காவதாக உள்ள குருவியாள் மீதுதான் அதற்கு காதல். அங்கிருந்த குருவியாளும் ஒய்யாரமாகவே தோன்றியது. இந்த குருவியை ஆத்திரமாகவும் பார்த்து கொண்டது. இன்னுமா கூடு கட்ட துவங்கல? ம், சீக்கிரம், நம்மளாலே காத்திருக்க முடியாது. இப்படி இருந்தியானால் அப்புறம் காத்திருந்தவன் காதலியை நேத்து வந்தவன் கொண்டு போன மனித கதையாய் முடிஞ்சிரும். சீக்கிரம் மச்சான், சீக்கிரம்.
மஞ்சள் பிரகாசி நகரவில்லை. எல்லா குருவிகளையும் போல் ஈர்க்குகளை தயாரித்து விட்டது. ஆனால் முடிச்சு போடவில்லை. வாழ்ந்தால் அந்த குருவியாளுடன் வாழ வேண்டும் என்ற ஆசை. அவள் தன் கூட்டை பார்த்து நிராகரித்துவிட்டு வேறொரு வில்லன் கூட்டிற்குள் போய்விடக் கூடாதே என்ற அச்சம். அதே சமயம் அழகாக கூடு கட்டி அதில் மயங்கி வேறு எந்த மொக்கு மூதேவி பெண் குருவியாவது நான் தான் உன்னோட இருப்பேன்னு அடம்பிடிக்க கூடாதேன்னு ஆதங்கம். இந்த அச்சத்தாலும் சந்தேகத்தாலும் அதற்கு அலகும் ஓடவில்லை, கால்களும் ஓடவில்லை. இதன் காதல் பைத்தியத்தை அசல் பைத்தியமாக நினைத்தபடி சில ஆண் குருவிகள் அதன் அருகே வந்து அனுதாபமாக பார்த்தன. பத்து நாட்கள் பறந்திருக்கும். மஞ்சள் பிரகாசி கூடு கட்டும் பணியில் இறங்கிவிட்டது. நார்களில் சிக்கலை ஏற்படுத்தி பக்கங்களை உருவாக்கிவிட்டது. குருவி காதலியாள் அடிக்கடி வந்து தட்டி கொடுத்தாள். இதர ஆண் குருவிகளுக்கு பின்தங்கிய மஞ்சள் பிரகாசி இப்போது முன் தங்க நினைத்து வேக வேகமாக சுழன்றது, சுற்றியது, பறந்தது, பற்றியது. எல்லா கூடுகளும் கிட்டத்தட்ட முழுமை பெற்றன. ஆகாய சுரக்காய்கள் அற்புதமாய் தொங்கின. கம்ப்யூட்டர் கால மனிதர்களின் வேகத்தையும் விறுவிறுப்பையும் மிஞ்சும் அற்புதத்தில் அதிசயமாய் அவை மின்னின. இன்னொரு அதிசயம், கூடு கட்டிய ஆண் குருவிகள் தத்தம் கூடுகளில் முன் வாசலில் கால்களை பற்றி கொண்டு தலைகீழாக தொங்கின. பிறகு அப்படியே அந்தரடித்து கூட்டுக்குள் போயின. பிறகு வெளிப்பட்டு தலைகீழாக தொங்கி பக்கவாட்டில் நிமிர்ந்து எதிர் திசையில் உட்கார்ந்திருந்த பெண் குருவிகளை பார்த்து விசிலடித்தன. பெண்கள் பேசாது இருந்தபோது ஆண்கள் முன்னிலும் அதிகமாக சுழன்றன. விசில் சத்தம் வலுத்தது. மஞ்சள் பிரகாசிதான் எல்லா ஆண் குருவிகளையும் விட அதிகமாக கர்ணம் போட்டது, வேகமாக விசிலடித்தது. மஞ்சள் பிரகாசி கண் வைத்த குருவியாள் தத்தி தத்தி நடந்து பிறகு மேலே பறந்து அங்குமிங்குமாக வட்டமடித்து ஒப்புக்கு ஒரு சில கிளைகளில் உட்கார்ந்துவிட்டு பிறகு மஞ்சள் பிரகாசியின் கூட்டருகே வந்து உள்ளே எட்டி பார்த்தது. உடனே கர்ணம் போட்டு கொண்டிருந்த எல்லா குருவிகளும் அங்கே கூடிவிட்டன. குருவியாலை சுற்றி மொய்த்து கொண்டு என் கூடு இதைவிட நல்ல கூடு என்பது போல் இறக்கைகளை அகலமாய் விரித்தபடி சூ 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 என்று குரல் எழுப்பி காதல் கீதம் இசைத்தன. சில கூடுகளை கடைக்கண் விரித்து பார்த்த குருவியாள் சிறிது பிகு செய்துவிட்டு மஞ்சள் பிரகாசியின் கூட்டுக்குள் சென்றது. எல்லா ஆண் குருவிகளும் லேசாக சோக கீதம் இசைக்க மஞ்சள் பிரகாசியும் வெற்றி வாசலுக்குள் நுழைவது போல் தன் கூட்டுக்குள் நுழைந்தது. இந்த சமயத்தில் வழக்கம் போல் அந்த இளம் ஜோடி வந்தது. ஒருவர் தோளில் ஒருவர் கை போட்டு சிரித்தபடி சினுங்கியபடி அவனும் அவளுமாய் வந்தார்கள். அன்று குருவிகளும் பார்க்க கேட்க நுழைய முடியாத ஒரு தொலைதூரத்து புதர் பகுதிக்குள் இருவரும் சென்றார்கள். ஒரு மணி நேரம் கழித்து அந்த மனித குட்டிகள் திரும்பி வந்தன. மரக்கிளைகளில் சோர்வாக உட்கார்ந்திருந்த மஞ்சள் பிரகாசி அவர்களையே பார்த்தது.
அவள் தலைமுடி வழக்கத்திற்கு மாறாக கலைந்திருந்தது. புடவை முழுக்க புழுதி கோலம். அடிக்கடி முகம் முழுவதையும் துடைத்து கொண்டாள். காலிலும் கையிலும் விழுந்த கீறல்களுக்கு மணலை சலித்து போட்டு கொண்டாள். அவனோ நிறைவோடு நிற்பவன் போல் காலில் சிக்கிய ஒரு உருளைக்கல்லை உருட்டியபடியே சிறு தேர் ஓட்டினான். திடீரென்று அந்த பெண் அழுதாள். கைகளை உதறினாள். பிறகு முகத்தில் படர விட்டு கொண்டு விம்மினாள். அவன் அவள் தோளை தட்டி கொடுத்தான். அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தபடியே அவள் காதோரம் ஏதோ கிசுகிசுத்தான். அதில் என்ன மந்திரம் இருந்ததோ அவள் விம்முவதை நிறுத்திவிட்டாள். அவனை நாணத்தோடு பார்த்தாள். பிறகு அழுகையை பழி வாங்குவது போல் சிரிக்கப் போனாள். பின்னர் என்ன நினைத்தாளோ அவனை கையெடுத்து கும்பிட்டாள். அவன் ஏதோ சொல்ல அவள் சிரித்தே விட்டாள். கால் மணி நேரத்திற்கு பிறகு அவன் தயங்கி தயங்கி எதையோ சொன்னான். அவள் எந்த தயக்கமும் இல்லாமல் தன் மூக்குத்தியை கழற்றி அவனிடம் கொடுத்தாள். அவனோடு இணைந்து பிணைந்து நடந்தாள். வெளிரி போயிருந்த மஞ்சள் பிரகாசி எதிர்ப்புறத்தில் அமர்ந்திருந்த குருவியாளையும் போகிற மானிட பெண்ணையும் மாறி மாறி பார்த்தது. நடந்ததை அதனால் நம்ப முடியவில்லை. கூட்டுக்கு வந்த குருவியாழ் எல்லாவற்றையும் பார்த்தாள். கீழே தளம் போட்டது போல் இருந்த களிமண்ணை பார்த்தது. வெளிச்சத்திற்காக ஒட்டி வைக்கப்பட்டிருந்த மின்மினி பூச்சிகளையும் பார்த்தது. பக்கவாட்டில் திரைச்சீலை போல் வைக்கப்பட்டிருந்த பசும்புல் தழைகளையும் மஞ்சள் பிரகாசியே கூட்டுக்குள் உருண்டு ஏற்படுத்திய படுக்கை அறையையும் பார்த்தது. எதற்காகவோ குருவியாழ் உடம்பை ஒரு குலுக்கு குலுக்கி கொண்டு மஞ்சள் பிரகாசியை அலட்சியமாக இடித்தபடி கூட்டுக்கு வெளியே வந்து மீண்டும் பழைய இடத்தில் உட்கார்ந்தது. மஞ்சள் பிரகாசி காதல் தோல்வியால் கூட்டுக்குள்ளேயே கூனி குறுகி கிடந்தது. பிறகு அதுவும் கூட்டுக்கு வெளியே வந்தது. இன்னொரு கூட்டில் ஆண் குருவியுடன் லாலி பாட நுழைய போன வேறொரு பெண் குருவி மஞ்சள் பிரகாசியின் கூட்டருகே வந்து வா போகலாம் என்பது போல் அதை பார்த்தது. நீ ஒரு சின்ன வீடு தந்தால் கூட போதும் என்பது போல் அதனை நோக்கியது. ஆனால் மஞ்சள் பிரகாசிக்கு அதன் போக்கும் நோக்கும் பிடிக்கவில்லை. சீப்போ என்பது போல முறைத்துவிட்டு பிறகு குருவி நாகரிகத்தை கருதி அதுவே வேறொரு கிளையில் போல் உட்கார்ந்து கொண்டது. அந்த பெண் குருவி போனதும் மஞ்சள் பிரகாசி மீண்டும் கூட்டருகே வந்தது. இன்னும் எந்த கூட்டுக்குள்ளும் போகாமல் இருக்கும் குருவியாளையே பரிதாபமாக பார்த்தது. அதுவோ அலட்சியத்தின் மஞ்சள் பிரகாசியை பார்த்தது. மஞ்சள் பிரகாசிக்கு புரிந்துவிட்டது. அம்மாவுக்கு கூடு பிடிக்கவில்லை, வேறொரு கூடு கட்டினால்தான் வரும். இன்னும் பத்து நாளைக்கு எப்படி கஷ்டப்பட முடியும்? கஷ்டத்தை தாக்கு பிடிக்கலாம், ஆனால் காதலை? மஞ்சள் பிரகாசி சோகத்தால் விழுங்கப்படாமல் சோகத்தை விழுங்கிக் கொண்டது. புதிய கூடு கட்டுவதற்காக புதிய இடங்களுக்கு பறந்து புத்தம் புது பொருட்களை கொண்டு வந்தது. நான்கு நாட்கள் போனதே தெரியவில்லை. அந்த இளம் பெண் தனியாக தினமும் வருவதை பார்த்தது. அதே சமயம் கூடு கட்டும் வேலை மும்முரத்தில் அந்த குருவிக்கு அதன் தாத்பரியம் புரியவில்லை.
அன்று மஞ்சள் குருவி சிறிது கிறங்கி போயிருந்தது. சிறிது நேரத்திற்கு முன்பு ஒரு புதரில் கிடந்த பாம்பு சட்டையை பற்றிய போது எங்கிருந்தோ குதித்த காட்டு பூனை இதை துரத்தியது. பூனையின் கால்களுக்குள் பாம்பு சட்டை மாட்டிக்கொண்டது. மஞ்சள் பிரகாசிக்கோ அதை நறுக்கி கூட்டுக்குள் வைத்து அதை குருவியால் ரசிப்பதை கண்குளிர பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசையே ஒரு உந்து சக்தியாக உயிரையும் பொருட்படுத்தாது காட்டுப்பூனைக்கு நெளிந்தும் வளைந்தும் போக்கு காட்டியது. எப்படியோ பாம்பு சட்டையோடு மீண்டது. இந்த தியாகத்தை புரிந்து கொண்டது போல் குருவியால் சிறிது நேரம் இதனருகே வந்து செல்லமாக குழைந்து விட்டு போய்விட்டது பழைய இடத்திற்கு. குருவியால் காட்டிய சிறியதோர் காதல் வெளிப்பாட்டால் காதலின் வாய்ப்பாட்டையே அறிந்தது போல் லேசாக விசிலடித்த மஞ்சள் பிரகாசி அப்போதுதான் அந்த மானுட பெண்ணை பார்த்தது. ஒரு மரத்தில் சாய்ந்தபடி ஆகாயத்தையே வெறித்து பார்த்த அந்த பெண் தன் தலையில் அடித்து கொண்டாள். பொங்கிய கண்ணீரை முழங்கைகளில் தேய்த்தாள். பிறகு திடீரென்று எழுந்து ஊரை நோக்கி பார்ப்பதும் கீழே அமர்வதுமாக இருந்தாள். மஞ்சள் பிரகாசியால் அவளின் சோகத்தை சுமக்க முடியவில்லை. மெல்ல பறந்து அவள் காலருகே பறந்து வந்தது. மூக்குத்தி ஜொலிக்க காட்சியளித்தவள் இப்போது அந்த மூக்குத்தியையும் எதையோ ஒன்றையும் பறிகொடுத்த சோகத்தோடு இருப்பதை அந்த தூக்கணாங்குருவி புரிந்து கொண்டிருக்கலாம். மஞ்சள் பிரகாசி அவள் காலை சுற்றியே வலம் வந்தது. ஒப்பாரி வைப்பது போல் ரக்கைகளை அடித்து கொண்டே அவல ஒலியை எழுப்பியது. பின்னர் ரக்கைகளை அடக்கி குரலை அமுக்கி அவள் காலை சுற்றி சுற்றியே வந்தது. ஏதோ சொல்ல போவது போல் அதன் அலகுகள் துடித்தன. ஒருவேளை இப்படி சொல்ல முயற்சி செய்திருக்குமோ? உங்க இனத்தால் அற்ப இனம்னு ஒதுக்கப்படுகிற எங்க குருவி இனத்துல ஒரு பெண் குருவி பாதுகாப்புக்காக தன்னோட நிஜமான காதலையும் உதறி தள்ளுது. ஆனா நீயோ போலித்தனமான காதலுக்காக உன்கிட்ட இருந்த பாதுகாப்பையும் உதறி தள்ளிட்டியே. உனக்காக இப்போ என் இறக்கைகளை படபடக்க நாடி நரம்பெல்லாம் துடிக்குதே. ஏன்னு கேக்குறியா? நான் அற்ப ஜாதி, ஒருவரை அற்பத்தனமாக பயன்படுத்திக்காத குருவி ஜாதி. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.